Thaiveedu September 2024. திருகோணமலை. எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. மௌனமாக உட்கார்ந்திருந்த நால்வரையும் சுமந்தபடி மாட்டு வண்டில் பரபரப்பு நிறைந்த திருகோணமலை நகரப் பகுதியை நோக்கி நகரத் தொடங்கியது. மாதவர் அடிக்கடி மாடுகளை உற்சாகப்படுத்தி வண்டிலை விரைவாக செலுத்திக் கொண்டிருந்த பெருந்தெரு மிகவும் அகன்றதாகவும் நன்கு செப்பனிடப்பட்டதாகவும் இருந்தது. மலையும் காடுகளும் கடலும் மாறி மாறி அமைந்திருக்கும் நிலப்பிரதேசம் அதுவென்று அறிவாட்டி முன்னம் சொல்லியது ஆதினியின் ஞாபகத்திற்கு வந்தது. வண்டிலுக்குள் இருந்தவர்களுக்கு ஒரு சிறிய ஏற்றத்தில் ஏறுவது போன்ற உணர்வு ஏற்பட்டது. பெருந்தெருவின் இருமருங்கிலும் வானுயர்ந்த மரங்கள் வளர்ந்திருந்தன. மதிய நேரத்தின் சூரிய ஒளி வீதியில் விழாதவாறு சில இடங்களில் அவை கிளை பரப்பி நிழல் தந்தன. வழிநடுக அவர்களை கடந்து போகும் வணிகர்களையும் போர் வீரர்களையும் சாதாரண மனிதர்களையும் பார்த்தவாறு அவர்களது பயணம் தொடர்ந்தது. மலைப்பாங்கான இடத்திலிருந்து இறங்கிய சில நாளிகை நேரத்தில் ஒரு பெருவழியை நோக்கி நகர்வது போல இருந்தது. இரண்டு பக்கமும் கடல் தெரிய உற்சாகமாக மூவரும் தலை நீட்டி வெளியே பார்த்தனர். இடது பக்கம் இருப்பது பெருங்கடல் என்றும் வலது பக்கம் இருப்பது குடாக்கடல் என்றும் அறிவாட்டி விளக்கம் சொன்னார். இடது பக்க பெருங்கடலில் தூரத்தில் மூன்று பெரிய மரக்கலங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அகன்று விரிந்த கண்களோடு மரக்கலங்களை உற்று பார்த்து கொண்டிருந்த கோதையை பார்த்து சிரித்த அறிவாட்டி, நாம் பெருங்கடல் ஓரமாகத்தான் பயணிக்கப் போகிறோம், அப்போது இன்னும் மரக்கலங்களை அருகில் பார்க்கலாம் என்றார். அவர் கூறியது போலவே நடந்தது. அவர்கள் அதுவரை பயணித்து வந்த பெருநில பகுதியில் இருந்து இரு பக்கமும் கடல் அலைகள் மோதும் ஒரு சிறிய நிலப்பரப்பின் ஊடாக தொடர்பு பட்டிருக்கும் கடலுக்குள் நீண்டிருக்கும் திருகோணமலை நகரத்திற்குள் அவர்கள் வந்து சேர்ந்தார்கள். கோணமலையில் இருந்து பார்த்தால் கடலுக்குள் நீண்டிருக்கும் ஒரு சிறு விரல் போன்றது திருகோணமலை நகரம் என்று அறிவாட்டி சொன்னதை மூவரும் ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்களது பயணம் பெருங்கடலின் ஓரமாக அமைக்கப்பட்டிருந்த பாதை வழியாக போய்கொண்டிருந்தது. அப்பொழுது பல நெல்லேற்றிய மாட்டு வண்டில்கள் அவர்களை தாண்டி செல்வதை கண்டார்கள்.
அறிவாட்டி அவை திருகோணமலைக்கு வடக்கே ஒரு காத தூரத்தில் இருக்கும் உரகிரி காமம், கிரிகண்ட காமம் போன்ற ஊர்களிலிருந்து திருக்கோணேச்சரத்திற்கு கொண்டு வரப்படும் நெல்லும் ஏனைய விளை பொருட்களும் என்று விளக்கம் சொன்னார். அவர்கள் பேசிக்கொண்டு வரும்போதே தூரத்தில் கடலுக்குள் நீண்டிருக்கும் கோணமாமலையில் குடியிருக்கும் கோணேசர் பெருமானின் மிக உயர்ந்த கோபுரத்தின் கலசங்கள் சூரிய ஒளியில் அவர்களுக்கு தரிசனம் தந்தன. வண்டிலில் இருந்த அனைவரும் ஒரு கணம் தலைக்கு மேல் கைகூப்பி வணங்கிக் கொண்டார்கள். இரவின் நிலா ஒளியில் கடலில் வரும் மரக்கலங்களுக்கு கோயில் கோபுர கலசங்கள் கலங்கரை விளக்கம் போல் இருக்குமாம் என்பதை மாலுமிகளிடமிருந்து தான் அறிந்து கொண்டதாக அறிவாட்டி கூறினார். வீதியில் தோன்றிய அதிக அளவிலான மனிதர்களின் நடமாட்டமும் ஆங்காங்கே சிறியதும் பெரியதுமாக அமைக்கப்பட்டிருந்த அங்காடிகளும் அவர்கள் திருகோணமலை நகரின் வணிகப் பகுதிக்குள் நுழைந்து விட்டதை உறுதிப்படுத்தின. தூரத்தில் தாங்கள் வரும்போது பார்த்தது பெரிய மரக்கலங்களை மட்டும்தான் என்பதை இப்போது அவர்கள் புரிந்து கொண்டார்கள். நிறைய மரக்கலங்கள் கடலில் நங்கூரமிடப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அவற்றிலிருந்த வணிகப் பொருட்கள் சிறிய வள்ளங்கள் மூலம் கரையை நோக்கி வந்து கொண்டிருந்தன. வீதியின் இரு மருங்கிலும் இருந்த அங்காடிகளில் உடைகள், அலங்கார பொருட்கள், நகைகள், சிப்பிகள், சங்குகள், வாசனை திரவியங்கள், உணவுப் பொருட்கள், மீன், கருவாடு என்று பல்வேறு வகையான பொருட்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தது. அறிவாட்டியை தவிர்த்து மூவருக்கும் உடல் மட்டும்தான் வண்டிலுக்குள் இருந்தது. இவர்கள் யார் பாட்டி? உடலெல்லாம் வெள்ளை நிறமாக இருக்கிறார்கள் என்று ஆச்சரியத்தோடு கேட்டாள் கோதை. அவர்கள் வெளி தேசத்தவர், யவனர் என்று அவர்களை அழைப்பார்கள். அவர்களுக்கு நமது மொழி தெரியாது. யவன மொழி தெரிந்த ஒருவரை வைத்துக்கொண்டு வணிகம் செய்கிறார்கள். பல தேசத்தவர் கூடுகின்ற வணிகத்தெரு இது என்றார் அறிவாட்டி. இந்த வணிகத் தெருவுக்கு அப்பால் இருக்கும் நிலப்பகுதியில் திருகோணமலை நகரத்தார் வாழ்கிறார்கள். குடியிருப்புகளின் முடிவில் பெருங்கடல் இருக்கிறது என்று விளக்கி கூறினார் அறிவாட்டி. குடிதனை நெருக்கி பெருக்கமாய் தோன்றும் கோணமாமலை அமர்ந்தாரே என்று திருஞான சம்பந்த பெருமான் மனமுருகி பாடியதை இப்போதுதான் நேரில் பார்க்கிறேன் என்றாள் கோதை.
திருக்கோணேச்சரத்தில் எல்லா நாளும் திருவிழா போலதான் இருக்கும் என்று நீங்கள் கூறியது அப்போது விளங்கவில்லை எனக்கு, இப்போது புரிந்து கொள்கிறேன் என்றாள் ஆதினி. புகழ்பெற்ற திருக்கோண நாயகரை தரிசிக்க உலகெல்லாம் இருந்து பக்தர்கள் வருவார்கள். பல நாட்டு அரசர்கள் வணங்கி திருப்பணிகள் செய்து பொன்னும் மணியும் கொடுப்பார்கள். எழில் கொஞ்சும் துறைமுகத்தில் பலர் வணிகம் செய்ய வருவார்கள். சோழ பெருமன்னர் காலத்தில் ஸ்ரீ விஜயம், கடாரம் போன்ற நாடுகளுக்கு இங்கே இருந்துதான் சோழர் கடற்படை சண்டைக்கு போனதாக சொல்லுவாங்க. ஆயிரம் ஆயிரம் வருஷமா பரபரப்பாக இருக்கிற துறைமுகம் முதன் முதலா பாக்குறீங்க இல்ல, அதுதான் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றாள் அறிவாட்டி. அவர்கள் கோணமாமலை அடிவாரத்தை வந்தடைந்த போது குரைகடலோதம் நித்திலம் கொளிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே என்று திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் உருகி பாடியதை ஆமோதிப்பது போல் கடலலைகள் மலை மீது மோதி பெருமொலி எழுப்பிக் கொண்டிருந்தது. மூட்டை முடிச்சுகளை வண்டியில விட்டுட்டு இறங்கி நடங்க, கோணமாமலை மண்ணில கால்பட குடுத்து வச்சிருக்கணும் என்றாள் அறிவாட்டி. எப்போது என்று காத்திருந்தவர்கள் போல அறிவாட்டியின் அழைப்பு வந்ததும் மூவரும் குதித்து கீழிறங்கினார்கள். மாதவர் வண்டிலுடன் முன் செல்ல நால்வரும் அதுவரை அவர்கள் கடந்து வந்த சமதரை பிரதேசத்தில் இருந்து கோணமாமலை காட்டினுள் வானுயர்ந்த மரங்களுக்கு நடுவில் அமைக்கப்பட்டிருந்த சிறிய பாதையில் நடக்கத் தொடங்கினார்கள். புன்னை மரங்களும் வேங்கை மரங்களும் செண்பக மரங்களும் முல்லை மரங்களும் ஓங்கி வளர்ந்திருக்கும் மலைக்காடு அது. பறவைகளின் ஒலிகளையும் வண்டுகளின் ரீங்காரத்தையும் வழியில் இடையிடையே துள்ளி குதித்தோடும் மான்களின் அழகையும் ரசித்து கொண்டு அறிவாட்டியின் தூண்டுதலால் விரைவாக மலையேறிக் கொண்டிருந்தார்கள் அவர்கள். திருஞான சம்பந்தரின் திருக்கோணேச்சர பதிகத்தினை பாடியபடி தலையாத்திரை வந்த பக்தர்கள் அவர்கள் முன்னால் போய்க் கொண்டிருப்பதை கண்டார்கள். இவர்கள் யார் பாட்டி, எங்கிருந்து வருகிறார்கள் என்றாள் கோதை. பார்ப்பதற்கு சோழ தேசத்தவர் போல் இருக்கிறார்கள் என்றார் அறிவாட்டி. ஞான சம்பந்தரின் பதிகத்தை பாடியபடி மலையேறினால் சோர்விருக்காது, சேர்ந்து பாடுங்கள் என்றாள் அறிவாட்டி. எத்தனை பாடல்கள் பாட்டி என்று கேட்டாள் கோதையின் தாய். பதிகம் என்றாலே 10 பாட்டு தானே அம்மா என்றாள் சிரித்தபடி கோதை. திருக்கோணேச்சர பதிகத்தில் ஒரு பாட்டு இல்லை, 9 பாடல்கள் தான் கிடைத்தது என்றாள் அறிவாட்டி. எத்தனையாவது பாடல் இல்லாமல் போனது என்று ஆச்சரியத்தோடு கேட்டாள் கோதையின் தாய். 7வது பாடல். சோழ பெருமன்னர் ராஜராஜ சோழன் மீட்டெடுத்த ஓலைச்சுவடிகளில் 7வது பாடல் அழிந்து போய்விட்டிருந்தது என்றாள் ஆதினி. தொடரும்.